குற்றாலம் பல்லவனோடு சொல்லப்பட்ட பல ஊருக்காக பேட்டி என்பதற்காக மீட்டிங்கள் அனுப்பி வந்தார்கள். அங்கெல்லாம் செல்லவில்லை. கடைசியாக இறுதியாக ராமநாதபுரம் இருவருக்கு வேட்டைக்கு வேட்டை என்று அனுப்பி வந்தார்கள். கட்ட மன்னர் உமத்தர் பாண்டியரும் ஆயிரம் கம்பத்துவார்களும் மதுரை சேர்ந்த மதிமத்தியும் சென்று தமக்கை சென்று பார்க்கும் பொழுது தாக்க தொழில்பவன் என்னுடைய மன்னர் வீரபாண்டி கட்டபொம்மன் சேர்த்தை வருகின்ற கேட்க என்னுடைய மன்னர் மறுக்க மறுபட மேலே மறுபடுத்தி விட்டால் சண்டர பாலகன் மறுபடுத்தி விட்டார். அப்போது இளைய பாண்டியருக்கு கண்கள் சிவந்து கொண்டது, மீசை துடித்துக் கொண்டிருந்தது. அண்ணா அண்ணா, எனக்கு வெடிகுடுங்கள், அண்ணமலை பாலகணிக்கிறீர்கள், வெட்டி வெட்டுவீர்கள், வெட்டி வெட்டுவீர்கள் அண்ணா என்று கூறினார்கள். தம்பி, பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி என்று மறுத்து பேசிவிட்டார்கள். ஏனென்றால் அவற்றை துப்பாக்கி மீறுகின்ற காரணத்தை கொண்டு பல ஆயங்கள் காரணத்தை கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி என்று மறுத்து பேசிவிட்டார்கள். அதற்கு பிறகு மாட்டு மாமா துரைமார்கள் என்னுடைய மாமன்னர் வீரபாண்டி கட்டபொம்மனை உமத்தூர் பாண்டியனை ஆயிரம் கம்பத்தார்களை தள்ளும் திறமையை பறித்து சிறைச்சாலை வைத்து விட்டார்கள். என்னை மட்டும் தந்தனமுறை தானாவதில்லை, தப்பித்து சென்று விட என்று சொல்லி ஏழாவது சிறைச்சாலை எதிரும் போட்டு வைத்து விட்டார்கள், போட்டு வைத்து விட்டார்கள். அது மட்டுமல்லை, கொட்டுகளை சட்டி திருட்டு திருடி வைத்து விட்டார்கள். தேவி சக்கம்மா கிட்ட நங்கலபடி தேவி சக்கம்மா கதுவோல் வட்டமிட்டுக் கொண்டு பல நாடு சென்று வாழ்வீச்சு மன்னன் பகுதியில் வெளிந்தவற்றை சென்று சொப்பனம் சாய்த்தான். வாழ்விளக்கம் செய்து வெள்ளை பெருமளை வந்து ராமநாதபுரத்தை இடிந்து நின்றார்கள். தலைவரால் தலையாக்கியார்கள், மன்னர் மன்னராக்கியார்கள், அழைத்து சென்று விட்டார்கள். யாரை? கட்ட மன்னர் உம்மத்தூர் பாண்டியரை ஆயிரம் கம்பத்துவார்களை அனைவரை அழைத்து சென்று விட்டார்கள். என்னை மட்டும் ஏன் விட்டு சென்றார்கள்? எதற்காக விட்டு சென்றார்கள்? ஒன்றுமே புரியவில்லையா? வாடினி விலகின சிறைச்சலை நாற்பது நாளாக அனைவரத்தை அடிபட்டு மிதிபட்டு வாடினை விலகின சிறைச்சாலையிலே நாற்பது நாள் கழித்து துறைமகள் நிமித்தார்கள். தானாபதி வைத்தான் எட்டு லட்சம் பூமி பத்து லட்சம் காணி உருவாக்கப்பட்ட காரணம் யாரு? தானாபதி நிலை இவர் தூக்கில போட வேண்டும் என்று சொல்லி பெருங்கையை கட்டி இழுத்து செல்லார்கள் செல்ல மாநகரத்திற்கு. ஏ இழுத்து செல்லார்கள் செல்ல மாநகரத்திற்கு. செல்ல மாநகரம் செல்ல தம்பி நாகராசு செல்ல மாநகரம் செல்ல நான் போய் கணக்கா நிக்க, அவன் கணக்கா நிக்க, நான் போய் மண்டி போட கணக்கா இருந்துச்சு.
என்ன கணக்கா இருந்துச்சுன்னு?
என்ன சரியா இருந்துச்சு?
என்ன நீ வண்டி போட்டா சரியா தான் இருக்கு. மன்னர்தும் ஒண்ணுதான்.
இல்லைங்க, அவங்க துறைமாக கணக்கா நிக்க, நான் போய் மண்டி போட கணக்கா அவங்க சரியா இருந்துச்சு.
துறை சரி, என்னது தூக்கு கயிறு இருக்கு.
என்ன சரியா இருக்குது? தூக்கு மாடிக்கு போனா என்ன இருக்கு? தூக்கு கயிறு இருக்கு. நான் போய் மண்டி போட்டோன்னே தூக்கு கயிறு பார்த்தோன்னே எடுத்துற சிந்தனை, எடுத்தேன் முடிவை. துறைமகளே, என்னை கொள்வதை சத்த நேரத்தில் கொண்டு விடுவீர்கள். கட்ட மன்னர் ஊமத்தர் பழனியை எப்படி வெடிப்பார் என்று கூறினேன். அப்போது ஆங்கிமன் துறைமகளை வைத்தார்கள். கட்ட மன்னர் ஊமத்தர் பழனியை சும்மா கை புடியா கை புடியா பிடிக்க சொன்னாங்க.
கை குடியா சும்மா அப்படி.
ஐயோ, அது அதெல்லாம் மூணு மாசமாச்சப்பா.
சரி சரி.
கையில பிடிச்சி சொன்னாங்க. கையில பிடிச்சுக்கிட்டு வச்சுக்க, இத்தனை நாள் வேலை பார்த்துக்கு மரியாதை இருக்குதா?
ஆ
இல்லை இருந்ததுக்கு தான் மரியாதை இருக்குதா?
ஆமா ஆமா.
மரியாதை கிடையாது. இருக்கும் இடத்தை காட்டுகிறேன் என்று கூறினேன்.
சரி.
அதற்கு பிறகு விடுதலை செய்தார்கள்.
ஆ
விடுதலை செய்யப்பட்ட பத்தாது. எனக்கு வயதாறு விருந்து நாற்பத்தெட்டு நாள் சொல்றது கிடையாது, நாற்பத்தெட்டு நாள் அன்னாரமே கிடையாது.
ம்
எனக்கு நாலு குடி அரிச்சோத்தை ஆக்கி அப்படியே கொட்டி விட்டாங்க பாருங்க.
தின்னுட்டியா?
நாலு குடி அரிச்சோத்தை நான் ஒரே ஆள் சாப்பிட்டேன்.
எப்படி சாமி அப்படி தின்னு?
அதான் கேட்டேன்.
ஆ
நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு இருந்தா எப்படி இருப்பேன்?
ஆ கிர்றன்னு.
மேடே நிற்பேன், கிர்ரன் நிற்பேன்.
ஆ பாவம்.
எச்சி ரொம்ப போச்சு பாத்தியா, பத்தி வரமா போச்சு பாத்தியா?
ஆமா சாமி.
நல்ல உசுருங்க. நாற்பத்தெட்டு நாள் உங்க நாலு பேர்த்து உசுராடு இருந்தா எத்தனை மணி வரைக்கும் தாங்க?
ஆ அவ்வளோதான். இப்பவே பசிக்குது.
அதான் கேட்டேன். பத்து மணிக்கு ஏறுறீங்க, பதினோரு மணிக்கு ஐயோ அப்பா நீங்க இப்போ பன்னெண்டு மணிக்கு இறங்கி ஓடிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, இப்பவே பசிக்குது. ஆமா, எந்திரிச்சு ஓடுறேன்.
பிள்ளைகளை போய் சைவ வேளாண் பிள்ளை நாற்பத்தெட்டு தினங்களாக அண்ணாதாரமான உள்ள வாடி வதங்கி கொண்டு வந்தேன்.
ஆமா. ஆ ஆ
அதற்கு பிறகு என்ன செய்ய தெரியுமா? அன்னை வாங்கின போலாம், அண்ணன் கிளம்புன போலாம், அண்ணன் வாங்கின போலாம்.
ஆ இப்பதான் போயிட்டு வந்தேன். இப்பதான் போயிட்டு வந்தேன்.
யாரு?
நாங்க தான்.
துரைமகள் தெரிவித்தது.
ஓஹோ.
வாங்கின போலானாக துரைமகளே நாற்பது நாள் அண்ணா காலத்தை கொண்டு எட்டி கையில் வைக்க முடியவில்லை.
சரி. ஆ சரி.
எனக்கு தண்டிக பல்லாக்கு வேணும் என்று கேட்டேன்.
பல்லாக்கா?
பல்லாக்கு
ஆ நாலு பேர் தூக்குற மாதிரி.
அது நாலு பேர்த்துக்கு செய்யற பல்லாக்கு, பூ பல்லாக்கு, பப்பரக்கான் இருக்கு, பவ்வன் இருக்கு.
ஆ சரி. ஆ சரி.
என் பல்லாக்க பார்த்திருக்கீங்க பத்திக்கார?
உன் பல்லாக்க எப்படி மாமா பார்க்க முடியும்?
என் பல்லாக்க மட்டும் பார்த்திருக்க முடியாது.
உன் பல்லாக்க பார்க்க முடியாது.
ஏன்னா மேப்பல்லாக்க பார்த்திருப்பீங்க, கீப்பல்லாக்க பார்த்திருக்க முடியாது.
ஆமா, பார்த்துருக்க முடியாது.
ஏன்னா மந்திரி உட்காரக்கூடிய மந்திரி, இப்ப மந்திரிக்கு மரியாதை செய்யக்கூடிய தண்டிக பல்லாக்கு.
தந்திக பல்லாக்கு.
ஆமா, வெயில் பல்லாக்கு மூணு பல்லாக்கு உள்ள அமைச்சிருக்கிறாங்க.
சரி. ஓஹோ. சரி.
எனக்கு தூக்கி வழி இருக்கிறாங்க.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? சென்னை மாநகரத்தை விட்டு பாஞ்சாலம் கட்டமான ஊமத்திர பண்டிகை பிடிக்க போற சந்தோஷத்துல தெம்புல சும்மா ஆட்டம் ஆட்டத்தோட போறாங்க.
சரி. சார்.
தூக்கிட்டு ஆட்டம் பாட்டம்
ஆ எப்படிப்பா?
சொல்லணுமா?
ஆ சொல்லு.
அட சொல்லாம விடமாட்டீங்க பாரு சண்டாள பாவி.
சொல்லித்தான் ஆகணும், சொல்லு.
அங்க கருவார் வீட்டிலிருந்து வந்திருக்கிற மாதிரி நாகராஜன் அதவே கொல்லணும்னு வந்திருக்கிற மாதிரி.
ஆமா, நீ இன்னைக்கு இன்னைக்கு முக்கியமா சொல்லித்தான் ஆகணும், சொல்லு. ஆ
சென்னையத்தான் கிடந்து அல்லல மாமா திங்கலாம், அல்லல மாமா திங்கலாம், நம்ம சென்னையத்தான் நம்ம சென்னையத்தான் கிடந்து அல்லல மாமா திங்கலாம், அல்லல மாமா திங்கலாம். நம்ம பாஞ்ச நாடு நம்ம பாஞ்ச நாடு போக வேண்டும் அல்ல மாமா திங்கலாம்.
தண்டாயத்தான் தான் கடந்து அல்ல மாமா தில்ல பாஞ்ச நாடு போக வேண்டும் அல்ல மாமா தில்ல
கட்டபொம்மான அந்த கொலகார பாவி நல்ல கட்டபொம்மான அந்த சண்டால பாவி நல்ல கட்டபொம்மான அந்த கட்டபொம்மனை முடிக்க வேண்டும்.
சரி.
ஏழ மாமா ஏழோ அல்ல மாமா திங்க நம்ம கணக்கு சம்பளம் வாங்க வேண்டும். அல்ல மாமா திங்காலோ
கட்டபொம்மனை பிடிக்க வேண்டும் அல்ல மாமா தில்ல கனக சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல மாமா தில்ல.
ஊமத்துறைய அந்த கொலகார பாவி நல்ல ஊமத்துறை அந்த சண்டால பாவி நல்ல தொப்பா பட்டி துக்கா நல்ல ஊமத்துறை
சரி. ஆம்லெட் எல்லாம் வாங்கி கொடுத்து. சரி.
அந்த நல்ல ஊமத்துறை அந்த ஊமத்துறையை முடிக்க மாமா ஏழோ மாமா நம்ம வசந்த சம்பளம் வாங்க வேண்டும் அண்டே மாமா
ஓஹோ.
ஊமதுரைய பிடிக்க வேண்டும் அல்ல நம வசந்த சம்பளம் வாங்க வேண்டும் அல்ல நம
பாதர் வல்லை அந்த கொலகார பாவி நல்ல பாதர் வல்லை அந்த சண்டாள பாவி நல்ல துப்பம்பட்டி தம்பி நல்ல பாதர் வல்லை அந்த கொலகார பாவி நல்ல பாதர் வல்லை பாதர் வல்லைய முடிக்க வேண்டும் ஏழ மாமா ஏழோ அல்ல மாமா நம்ம பட்டம் பதவி வாங்க வேண்டும் அல்லே மாமா.
ஆடாடா என்ன பண்ணாரோ காதல பிடிக்க வேண்டும் அல்ல நம பட்டப்பவை வாங்க வேண்டும் அல்ல நம
இப்படி தூக்கிட்டு வந்தாங்க.
சரி
நான் சும்மா இருப்பானா? நல்ல நாளே சும்மா இருக்க மாட்டேன்.
சரி.
நான் இப்படி அரி சொத்து வர தின்னுட்டேன்.
ஆ ஆ ஆ எப்படி?
சும்மா தெம்பா சும்மா தகிரியமா அவனை பத்தி நான் பாடுறேன் பாருங்க. மாட்டு மூணு தொழில்மகள் மாமன்னர் வீரபாண்டி கட்டபொம்மன் ஊமத்துர பாண்டியரி இவங்களை பிடிக்க போகின்ற சொல்லி அவனை பத்தி ஆரம்பிக்கிற பாருங்க.
ஆ ஆ சரி. எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? பாபுக்கரி ஏ தின்ன போயங்க
பாம்பு சின்ன பையனுக்கு அல்ல நம பாம்பு போல நினைக்கிறாங்க அல்ல நம
அடே அப்பா. சரி சரி. ஆ
இப்படி நெளிஞ்சிட்டு வர்றாங்க.
அது பாம்புன்னா கீழே தான் வரணும், நீ மேலே பண்ணி.
அது மண்ணோட்டம் இல்ல, இப்படி பாம்பு போல நெளிஞ்சிட்டு வர்றாங்க.
ஓஹோ சரி.
இன்னும் சொல்லுங்க, விவரமா சொல்லுங்க.
ஆ சொல்லு. ஆ ஆ
எப்படி தெரியுமா? பொண்ணுக்கறி ஏ தின்ன போயங்க பொண்ணுக்கறியே
நாலு பேர் பீட்டுகிற பள்ளி
ஏய் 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 கொன்றுவோம் பாத்துக்க.
ஏப்பா
யாரு பண்ணி பீ தின்ன பண்ணியா?
ஏன் கோவிக்கிறீ? எதுக்கு கோவிக்கிறீ தம்பி?
ஆ
நீங்கள் சாப்பிட குடிக்கிறீர்கள், நான் சாப்பிட குடிக்கிறீர்கள்.
ஆ சரி.
என சுமந்து வந்த துரைமகள் வெள்ளக்காரர்கள் அவனை பத்தி சொன்னேன், துரைமகள் பத்தி சொன்னேன்.
ஆ சரி. ஓ அவங்க. சரி சரி பாடு.
பன்னிக்கறி ஏ தின்ன பையன்
பன்னிக்கறிய சின்ன பையனுக்கு அல்ல நம வண்டி போல சுமக்குறாங்க அல்ல நம
ஆ ஆ போதும்.
அதான கேட்டேன். இப்படி சுமந்துட்டு வர்றாங்க. இன்னும் சொல்றேங்க, விகரமா சொல்றேங்க.
சரி. ஆ சொல்லு சொல்லு.
கொஞ்சக்கார இன்னும் சொல்றேங்க.
ஆ சொல்லு.
எப்படி தெரியுமா?
எப்படி?
மாட்டுக்கறி ஏ தின்ன பையங்க மாட்டுக்கறியே நாலு பேரு செத்த மாடு, நாலு பேரு செத்த மாடு.
ஏ மந்திரி உனக்கு மரியாதை கிடையாது. ஆமா, யாரு தின்னது?
என்னது?
தவளாரப்பட்டியில.
நான் காலிப்புழுவர் சில்லி கட்டேன்.
அதான் அதான் மாட்டுக்கறி. ஆ சரி.
பிள்ளையில பிள்ளை செய்வ இல்லாத பிள்ளை. நான் சாப்பிட குடிக்கிறீர்கள், நீங்கள் நான்கு பேர்கள் சாப்பிட குடிக்கிறீர்கள்.
ஆ சரி.
என்ன சுமந்து வந்த துரைமகன் வெள்ளக்காரர்கள் அவனை பத்தி சொன்னேன்.
துரைமார்கள். ஓஹோ சரி சரி.
மாட்டுக்கறி தின்ன பையங்க நம்ம மாடு போல சுமக்கிறாங்க.
ஆட்டுக்கடிய சின்ன பையனுக்கு அல்ல மாமா தில்லையோ ஆடு வேற சுமக்கிறாங்க அல்ல மாமா தில்லையோ.
இவங்க பாட அவங்க பாட வந்து விட்டோம் பாஞ்சாலர்கள் சொல்லை துரைமகனை நிறுத்துங்கள் பல்லாக்கை பாருங்களுடைய எல்லை எங்களுடைய எல்லையிலே மயில் எழுதி என்ன வாசகம் எழுபட்டு என்று கூறினேன்.
சரி சரி
அங்கு துறைமாக எழுதித்தார்கள். இங்கிலீஷ் வாசிக்க தவிர தமிழ் வாசிக்க தெரியாத நமக்கு நல்லதா போச்சு.
சரி சரி. நல்லாதான் போச்சு.
அப்பா அடுத்து வாயில வச்சுக்கிட்டு மாறி பேசுற பாரு, நல்ல வேலையா போச்சு.
ஆ
நம்மளுடைய எல்லை வந்த உடனே எல்லை கலை என்ன எழுதியிருக்கோம், தமிழ் எழுதிக்கூடிய நம்ம அவங்க இங்கிலீஷ் வச்சு போறவங்க எடுத்து வைத்து கட்டினேன்.
ஆ ஆமா ஆமா. ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? கட்டம்படு விரசனார் ககம்படு வஞ்சலை தமிழ் ஊத்தோடு விரசனார் ஒக்கம்பலக்கார வாஞ்சலை மகள் பகுதி மறித்தவர் விரசனார் பச்சை பரவாத வாஞ்சலை பறந்த ககம் இருந்திருப்பது ஏழை மடு ஏழை மடு
ஆ
பயந்து வருகிறார் வேறு என்ன சுமந்து வந்த துறைமகள் அவர்கள் விட்டு விட்டு சென்று விட்டார்கள்.
யார் நாங்களா? துணைமார்களா? சரி சரி. ஆ
தப்பித்தோ பிழைத்தோ நேரம் எங்க போகணும்?
எங்க மன்னரத்தான் பார்க்கணும்.
மந்திரி போய் யாரை பார்க்கணும்? மசூர் கூட பார்க்கணும் விருப்பமா இல்லை.
யா மந்திரி?
எத்தனை நாளை கட்டி வச்சு அழுதுகிட்டு இருக்கிறது, இதே வேலையா போச்சு.
சரி. ஆ
நேத்து கண்ணப்பன் வந்து கெடுத்து விட்டியா, நேத்து நேத்தும் பார்க்கல, இன்னைக்கு தான் பார்த்துருக்குறேன்.
ஆமா. சரி.
அப்படி சொல்லல.
ஆ
மன்னர் போய் இப்ப ஏன் பார்க்கணும்னா நான் முச்சந்தில பேசாம நிக்கிறேன், பிச்சை எடுத்துக்கா நிக்கிறேன்.
ஆ அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்கிறதுக்கா? ஆ சரி.
முச்சந்தில மூணு முச்சந்தில போய் அப்படியே அங்கிட்டு தான் போறதா இங்கிட்டு தான் போறதான்னு பேசாம நிக்கிறேன்.
ஓஹோ.
நம்ம மன்னர்களை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஓசனை தான் இருந்தாலும் நம்ம நம்ம பொண்டாட்டி பிள்ளைய போய் பார்க்கணும்ல.
சரி. மோசனே. நம்ம பொண்டாட்டி பிள்ளை.
ஆமா, மானம் கட்டு போயிரு, மரியாதை கட்டு போயிரு.
ஆ யாப்பா
நான் என்ன பதினஞ்சு பதினஞ்சு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன், அது நீ செய்யற பத்திராட்டம்.
நீங்க தான் சொல்றீங்க நம்ம பொண்டாட்டி பிள்ளைன்னு.
நான் என்ன கடவுருக்கும் கோசூருக்கும் சொந்த கிணத்துக்கு கடை கடைக்கு வசூல் பண்ணிட்டாலே இல்லையே.
சரி சரி. ஆ சரி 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 சரி.
தலைக்கண்ண கண்ண பொண்டாட்டி என்னுடைய மனைமக்களை பார்ப்புக்காக இல்லமாக விட்டது ஓட்டப்பிரதத்தை நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரம் வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி சரி.
வீட்டுக்கு இருக்கு மல்லிகை சரமெல்லாம் அப்படியே பூத்து குலுக்கி கொண்டிருக்க.
ஆ அடாடா.
நான் போய் பார்க்கிறப்ப கூட வாடி வதங்கி அப்படியே சும்மா கோ ரொம்ப விதவே கோலம் இருக்குது.
ஐயோ. அடாடா. ஆ அப்புறம்?
என்ன செய்யறது, இப்படி இருக்குது.
ஆ
நாற்பது நாற்பது திரும்ப நம்ம வல்லை வல்லைன்னு சொல்லி வாடி வதங்கி கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி நேரம் எங்க போய் பார்க்கிறேன்?
சரி. ஆ எங்க?
நேரம் போய் வீட்டுல போய் பார்க்கிறேன்.
சரி.
வீட்டுல போய் பார்க்கிறப்ப வீடு உள்டா போட்டுருக்குது.
அப்படின்னா உள்ள ஆள் இருக்கு.
பாய் பெட்டிக்காரர, நீங்க நாலு பேர் நாலு பேரையா வந்துட்டீங்க.
ஓய். சரி.
உங்க உங்க வீட்டுல எத்தனை செருப்பு கண்டுக்கிறாங்க யாருக்கு தெரியும்?
சிவன் அடைத்த பொந்து எவன் அடைத்தால் என்ன?
அது இருக்கட்டும், நம்ம போறப்ப கணக்கா இருந்தா சரி அப்படின்னு சொல்லி நான் போய் என்ன பார்க்கறது தெரியுமா?
ஆ சரி. ஆ
நாற்பத்தெட்டு நாள் சோறு தண்ணி கிடையாது, நாற்பத்தெட்டு நாள் அன்னாரமும் கிடையாது.
சரி.
நேரு போய் சந்தில போய் விட்டு பார்க்கிறேன்.
எந்த சந்தில?
எந்த சந்தில போய் விட்டு பார்க்கிறேன்?
ஆ சரி.
வாயை பொழந்துக்கிட்டு பாக்குற பாரு. கதவு சந்தில போய் காதை விட்டு கேட்கிறேன்.
கதவு சந்திலையா?
காதை விட்டு கேட்கிறப்ப என் பொண்டாட்டி உள்ள ஒரு அறுபது ஒரு சத்தா மானம் கட்டு மரியாதை கட்டு இன்னும் மந்திரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆ ஆ சரி.
என் மனைவி ஒப்பாரி வச்சு ஓன்னு அழுதுகிட்டு இருக்கிறான்.
ஐயோ ஐயோ, எப்படி அழைச்சு சொல்லு சாமி.
சொல்லணுமா? அதான் சொல்லாம விட மாட்டேங்குவாரு.
சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
அதானே கேட்டேன்.
ஆ
நாலு பேர் இன்னைக்கு கொல்லணும்னே வந்திருக்கேன், ஒரு மாசமா இதே வேலையா இருக்கீங்க.
ஐயோ போனநாதர் வரவன் காரியே. ஐயோ போனநாதர் வரவன் காரினாரோ ஒன்று தவிக்கிறேன் உங்கவனம் நானும் ஒன்று தவிக்கிறேன் உங்கவனம்.
ஐயோ போனாதனும் பரவுங்கனே புலம்பி தவிக்கிற உங்க வனம் நான் தான் புலம்பி தவிக்கிற உங்க வனம்.
ஐயோ மஞ்சளில் அஞ்சல்மா தமிழத்தின் பாதி மன்னவரையுமே தனிலத்தின் பாதி மன்னவரையுமே தனிலத்தே.
மண்ணை இழந்தேனா மலையிழந்த மன்னவரே நானோ தானிழந்தே மன்னவரே நானோ தானிழந்தே.
ஐயோ யாரு துணை இல்லை, ஐயோ யாரு துணை இல்லை. பவியறினாரோ நானும் அழுகு புலம்பூரேன் உங்கவனம் நானும் அழுகு புலம்பூரேன் உங்கவனம்.
யாருமே யாரவரே ஐயோ யாருமே யாரவர் பாவியாரே அழுது தவிக்கிற பூங்கவனா அழுது தவிக்கிற பூங்கவனா.
ஐயோ கண்டகாரம் பார்க்க முருகா காப்பாத்த எனக்குமே யாரும் இல்லை. ஐயா காப்பாத்த எனக்குமே யாரும் இல்லை. இப்படி ஒப்பாரி வச்சு அழுது புலம்பிக் கொண்டு வந்தது.
சரி.
நான் தான் உசுரோடு வந்துட்டேன்ல, நான் கம்மன் இருப்பேனா?
ஆமா. ஆ, என்ன பண்ணு?
நாற்பது நாள் கண்ணில் காப்பாக்கலையே.
சரி.
இப்படி ஒப்பாரி வச்சு அழுகுன்னு சொல்லி அருமோனை பொங்கவரத்தை அழைத்து.
ஆ ஆ.